Hello மக்களே, எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குனாக்கா தஞ்சாவூர்ல விளார் பைபாஸ்ல பான் சர்க்கஸ் காலேஜுக்கு நேர ஆப்போசிட்ல அமைஞ்சிருக்குது. இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்திற்கு வந்து மன அழுத்தத்துடனும் கண்ணீருடனும் தான் நீங்க கண்டிப்பா போவீங்க. நீங்க பார்க்கலனாக்கா கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம பாருங்க இந்த இடத்த. இலங்கையில் நடந்த படுகொலை, நிறைய ஈழத்தமிழர்கள் இறந்தாங்க. 40,000க்கு மேல இறந்தாங்க. அவங்களோட நினைவாக தான் இந்த ஒரு இடம் இங்க அமைச்சிருக்கிறாங்க. இப்ப பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த சிலைகள் எல்லாமே வந்துட்டு தீ மாதிரி போட்டிருக்காங்களே, இவங்கெல்லாம் தீயில இறந்தவங்களாம். தமிழர்களை வந்துட்டு அங்க ரொம்ப போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் இறந்தவங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா மாவீரர் மண்டபம் இருக்குது. முள்ளிவாய்க்கால் அப்படிங்கிறது வந்துட்டு ஸ்ரீலங்கால உள்ள ஒரு டிஸ்ட்ரிக்கு. அந்த இடத்துல நடந்த போர்ல தான் அவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. அந்த டிஸ்ட்ரிக்டை தான் வந்துட்டு இங்க நினைவு குற்ற வழியில முள்ளிவாய்க்கால் முற்றம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறாங்க. அங்க நடந்த போர்ல நான் தமிழர்களை வந்துட்டு எப்படிலாம் அவங்க இனப்படுகொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த கல்வெட்டுலேயே அவ்வளோ ஒரு தத்ரூபமா செதுக்கியிருக்காங்க. ஒவ்வொரு கல்லுமே தனித்தனியா செதுக்கி அதுக்கப்புறம் இதுல வந்து ஒட்டி ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
என்னென்ன கொடுமைகள் அனுபவிச்சாங்க அப்படிங்கிறதே இந்த கல்வெட்டு ஃபுல்லாவுமே நமக்கு தத்ரூபமா பேசவும் தேவையில்ல, எழுத்துக்கள் மூலியம் படிக்கவும் தேவையில்ல, கேட்கவும் தேவையில்ல. இந்த பார்த்தா மட்டுமே அவங்க என்னென்ன மன கஷ்டப்பட்டிருப்பாங்க, உயிர் போயிருக்கும் அப்படிங்கிறதே இந்த அதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
இந்த போராட்டத்துல பெண்களோட பங்கீடு நம்ம கண்டிப்பா சொல்லணும். ஒரு பெண்மணி பாத்தீங்கன்னாக்க தனி ஒரு ஆளா 35 கிலோமீட்டர் கடல்ல தனியா நீந்தி போய் ஒரு பெரிய போர்க்கப்பலையே அழிச்சிருக்கிறாங்க. வெறும் 55 கிலோ தான் அவங்களோட வெயிட்டு. அவங்க தூக்கிட்டு போன வெடிமருந்தோட வெயிட்டு 50 கிலோ. அதையும் எடுத்துட்டு அவங்க தனி ஒரு ஆளா இந்த போராட்டத்துல உயிர் விட்டுருக்காங்க. நீங்க முள்ளிவாய்க்கால் முற்றம் போனீங்கன்னாக்க அந்த கல்லுல செதுக்கிக்க சிற்பத்தை பாருங்களேன். குண்டு மழை பொழிஞ்சது, அவங்கள முள்வெளியில வச்சு அடைச்சது, அப்புறம் வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த ஊரை விட்டு வெளிவந்தது, எப்படிலாம் அவங்கள இது பண்ணாங்க அப்படிங்கறது முத கொண்டும் அதுல போட்டிருக்கிறாங்க. இந்த தமிழர்கள் வந்துட்டு முதல் முதல்ல ஒரு ஹெலிகாப்டரை வந்துட்டு தகர்த்துருக்குறாங்க. அந்த பார்ட்ஸ்லாம் கூடமே நமக்கு டிஸ்பிளேல அப்படியே வச்சிருக்கிறாங்க. நீங்க அதெல்லாம் போனீங்கன்னாக்கா கண்டிப்பா பாருங்க. இந்த இடம் வந்துட்டு 2 ஏக்கர் நிலப்பரப்புல இந்த இடம் வச்சிருக்கிறாங்க. இங்க ஈவினிங் டைம்ல பிள்ளைங்களை அழைச்சிட்டு போயிட்டும் நம்ம பார்க் மாதிரி அங்க இருக்குது. அங்கேயும் பிள்ளைங்களை அழைச்சிட்டு போயிட்டு விளையாடலாம். சீசா இருக்குது, ஊஞ்சல் இருக்குது, அந்த மாதிரி நிறையா இருக்குது. தஞ்சாவூர்ல உள்ளவங்க கண்டிப்பா பார்க்க வேண்டிய பிளேஸ். அது மட்டும் இல்ல, வெளிநாட்டுல இருந்து டூரிஸ்ட் வரவங்க கூட இதுல ரொம்ப ஆர்வமா வந்து பாக்குறாங்க. இங்க என்ட்ரன்ஸ் டிக்கெட் எதுவும் வாங்கல, ஃப்ரீ தான். கண்டிப்பா ஃப்ரீ டைம்ல போயிட்டு நீங்க பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.